நாம் தினை அரிசி வைத்து செய்யும் தோசைக்கு ஒரு டம்ளர் தினை அரிசி, ஒரு டம்ளர் இட்லி அரிசி, கால் டம்ளர் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கொள்ளலாம். நாம் அரிசி உளுந்து அனைத்தையும் ஒரே பவுலில் போட்டு நன்றாக கழுவி 4 மணி நேரம் ஊற வைத்து விடலாம். நாம் குறைந்தது 4 மணி நேரம் ஊறவிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி தினை 6 மணி நேரம் நன்றாக ஊறிவிட்டது. இப்பொழுது நாம் மிக்சி ஜாரில் அரைத்து எடுத்து விடலாம். நாம் இந்த அளவு ஃபைன் பேஸ்டாக மாவை அரைத்த பின் மிக்சி ஜாரில் அரை டம்ளர் தண்ணீர் சேர்த்து நாம் மாவுடன் சேர்த்து விடலாம். இந்த அளவு தண்ணீர் போதுமானது. நாம் இதனுடன் ஒரு ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து விடலாம். நாம் இந்த அளவு உப்பு சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து விடலாம். நாம் மாவை குறைந்தது ஒரு 5 மணி நேரம் புளிக்க வைத்து விடலாம். நாம் 5 மணி நேரம் சென்ற பின் தோசை ஊற்றலாம். 6 மணி நேரம் ஆகிவிட்டது. தினை மாவு நன்றாக புளித்து வந்துவிட்டது. இப்பொழுது நாம் தோசை ஊற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், குறைந்தது ஒரு 6 மணி நேரம் புளித்தால்தான் மாவு இப்படி நன்றாக பொங்கி வரும். இப்படி பொங்கி வந்தால்தான் தோசை மிக கிறிஸ்பாக டேஸ்டியாக வரும். நாம் தோசை சட்டி நன்றாக காயவும் தினை தோசையை ஊற்றிவிடலாம். நாம் சற்று மெலிதாகவே ஊற்றிவிடலாம். நாம் இதை போல் மெலிதாக ஊற்றி எண்ணெய் ஊற்றிவிடலாம். நாம் தினை அரிசி தோசைக்கு எண்ணெய் ஊற்றி சுட்டால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் மொறுமொறுப்பாக வெந்து வந்தவுடன் திருப்பி விடலாம். நாம் திருப்பி போட்டு நன்றாக வெந்த பின் எடுத்து விடலாம். நாம் தினை அரிசி போட்டு அரைத்ததால் தோசையே நல்ல மணமாக இருக்கும். நாம் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கமகம மணத்துடன் தினை அரிசி தோசை ரெடி. இதற்கு சைட் டிஷ்ஷாக நாம் சட்னி, இட்லி பொடி வைத்தால் அருமையாக இருக்கும். தேங்காய் சட்னி வைத்து சாப்பிட்டால் மிக டேஸ்டியாக.